ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இந்த டிராகன் தொட்டியில் வந்து நிறைய புல்லுகள்லாம் முளைச்சிருந்தது. அதை க்ளீன் பண்ணலான்னு வந்தப்போ இந்த புல்லை பார்த்த உடனே எனக்கு ஒரு மலரும் நினைவுகள் வந்தது. இந்த புல்லுக்கு பேர் வந்து சைபரஸ் எராகிராஸ்டிஸ். இது வந்து நீங்கள் நம்ம தோட்டத்தில் வயல்வெளிகள்லாம் பார்த்தீங்கன்னா நெல்லுக்குள்ளே நிறையா இருக்கும் இந்த செடி. நாங்கள் சின்ன பிள்ளையில என்ன செய்வோன்னா, இந்த செடியை பிச்சுட்டு ரெண்டு பேர் உட்காந்துக்குருவோம். இங்கிட்டு ஒரு ஆள் அங்கிட்டு ஒரு ஆள் உட்காந்து நடுவில் இந்த செடியை பிச்சு அப்படியே இழுப்போம். அப்போ அது ரெட்டையாக பிரிஞ்சதுன்னா ரெட்டை குழந்தை பிறக்கும், ஒத்தையாக பிரிஞ்சதுன்னா ஒரு குழந்தை பிறக்கும்னு சொல்லி நாங்கள் சின்ன பிள்ளையில இந்த புல்லை வச்சு விளையாடுவோம். அந்த எண்ணங்கள் நினைவுகள்லாம் எனக்கு வந்தது. அதெல்லாம் ஒரு கோல்டன் டேஸுங்க. இப்போ எல்லாம் கலியுக காலம். இந்த மாதிரிலாம் எங்கே விளையாட்டு இருக்குது சொல்லுங்கள். இப்போ நான் ஒரே ஆளை பிக்கிறதுனால ஒரு இதாக வருது, இந்த வயசுலையா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மேலே வந்து சில செடிகள்லாம் பார்க்குறப்ப அந்த குழந்தையில நம்ம விளையாடின அந்த விளையாட்டெல்லாம் எனக்கு நினைவு வருதுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி மலரும் நினைவுகள் ஏதாவது இருந்தால் நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த செடியை பாருங்களேன், இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அந்த நாள் நினைவுகள் வந்தது, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது. நீங்களும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணதை எனக்கு சொல்லுங்கள். பாய்.